ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி காரசாரமான புரோக்கோலி ரோஸ்ட். அதை எப்படி டேஸ்ட்டாக ஈஸியாக செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு ஃப்ரை பேனில் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு கொதிக்க வச்சுக்கோங்க நல்லா. அது கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம ப்ரொக்கோலியை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ப்ரொக்கோலியை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இதை நம்ம காலிஃப்ளவர் மாதிரி இந்த மாதிரி பெருசாகவே க்ளீன் பண்ணிக்கலாம். ரொம்ப சின்னதாக கட் பண்ணோம்னா அது உதிர்ந்து போயிடும் ப்ரொக்கோலி. இப்போ தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ப்ரொக்கோலியை வாட்டரில் க்ளீன் பண்ணி அப்படியே அதில் ஆட் பண்ணிடலாம். கொதிக்கிற தண்ணியில் போட்டுடலாம். ஒரு 5 மினிட்ஸ் இந்த மாதிரி நல்லா கொதித்ததுக்கப்புறம் வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம் ப்ரொக்கோலியை. இப்போ நம்ம இதை வடிகட்டி எடுத்து வச்சுருக்கோம். இது ஆறுறதுக்குள்ளே ரோஸ்ட்டு செய்கிறதுக்கு தேவையான மசாலாவை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் 2 மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி போட்டுக்கோங்க. உப்பு அரை டேபிள் ஸ்பூன் போட்டால் போதும், ஏன்னா நம்ம வேகும் போதே கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணியிருக்கோம். 1 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் போட்டிருக்கேன். நீங்கள் வேணும்னா நார்மல் மிளகாய் தூளும் போட்டுக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, அதாவது குருமா பொடி நான் வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். அது எப்படி பண்ணலாங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதை வச்சு நம்ம குருமா பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மல்லித்தூள் 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது ஃப்ரை பேன் சூடு பண்ணி அதில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் இருக்குல்ல மசாலா, அதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி மசாலாவை ஆட் பண்ணி எண்ணெய் பிரியிற அளவுக்கு லைட்டாக கொதிக்க வைங்க. தண்ணியெலாம் எதுவும் ஆட் பண்ண வேண்டாம், மசாலாவை மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே நம்ம வடிகட்டி வச்சுருக்க ப்ரொக்கோலியை இதில் போட்டுடலாம்.
இந்த மாதிரி மசாலாவை நல்லா ப்ரொக்கோலியோடு சேர்த்து கிளறி விட்டுருங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க ஸ்டவ்வை. இது நல்லா கொதித்து அப்படியே ப்ரொக்கோலி மேலே மசாலா கோட்டிங்கோடு நல்லா ரோஸ்ட் ஆகி வரும். இப்போ பாருங்கள், தண்ணிலாம் ட்ரை ஆகி மசாலாலாம் ப்ரொக்கோலி மேலே அப்படியே கோட்டாகி வெந்து வருது. இப்போ பாருங்கள், ப்ரொக்கோலி நல்லா ரோஸ்ட் ஆகிட்டு வருது. இது சுடுதண்ணியில் போட்டு எடுத்து செய்யும்போது தான் நமக்கு வந்து அந்த காம்புலாம் சாஃப்டாக இருக்கும். ஏன்னா ப்ரொக்கோலியில் காம்பு கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். இன்னொரு 2 மினிட்ஸ்லேயே ரோஸ்ட்டு ரெடி ஆகிடும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட காரசாரமான ப்ரொக்கோலி ரோஸ்ட்டு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்மளோட ப்ரொக்கோலி ரோஸ்ட் ரெடி. இது சாம்பார், கூட்டு அண்ட் சப்பாத்திக்கெலாம் சைடிஷாக சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். ப்ரொக்கோலி ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இது சாப்பிட பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி ட்ரை பண்ணி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே பிடிக்கும் உங்களுக்கு. நீங்களும் மறக்காமல் இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.